உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை: தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. பிரியமானவர்களே, அநேகர் தாங்கள் செய்த தவறை மறைக்கிறார்கள். காரணம், எப்படியாகிலும் இதில் தப்பிக்கொள்ளலாம், தண்டனை பெற வேண்டிய அவசியமில்லை, அதில் அவமானப்பட வேண்டிய அவசியமில்லை என்று அநேகர் தங்கள் குற்றங்களை தன்னுடைய மனைவியினிடத்தில் மறைக்கிறார்கள், புருஷனிடத்தில் மறைக்கிறார்கள், நண்பர்களிடத்தில் மறைக்கிறார்கள். அநேகர் தேவனிடமே, தன்னை உண்டாக்கிய கடவுளிடமே மறைக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் செய்த தவறை, குற்றங்களை உங்கள் உறவுகளில் ஒப்புக்கொள்ளுங்கள். நான் தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று நீங்கள் உங்கள் குற்றங்களை மறைக்காமல் நீங்கள் ஒப்புக்கொள்ளும் போது அங்கே ஒரு பெரிய சமாதானம், வாழ்வு உண்டாகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை உண்டாக்கின பரலோக தேவனுக்கு முன்பாக நம்முடைய குற்றங்களை மறைக்காமல், ஆண்டவரே என் தவறுதலை மன்னியும் என்று அவரிடத்தில் நாம் அறிக்கை செய்யும் போது நமக்கு ஒரு புதிய வாழ்வை தேவன் தருகிறார். இரக்கத்தை கட்டளையிடுவார். ஆமென்.